எங்க புது மாப்பிள்ள மாதிரி பெறப்பட்டீங்க?
அப்பா, நான் ஒரு அவசர காரியமா போறேன், என்ன தடுக்காதீங்க.
இல்ல, உன் கல்யாண விஷயமா சொன்னனே, அதை பத்தி என்னடா முடிவு பண்ண?
அது விஷயமா தான் போறேன், கூடிய சீக்கிரம் கேள்விப்படுவீங்க.
என்னது?
அப்பா, நான் ஒரு நல்ல காரியத்துக்கு போறேன், அது சக்சஸ் ஆகணும்னு நீங்களும் நல்ல வார்த்தை சொல்லுங்கப்பா. என்னப்பா யோசனை பண்றீங்க? சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா, நேரம் அது போகணும்னா.
தம்பி எத்தனை தடவை கேக்குது, ஊன்னு சொல்லுங்க.
ஆ எல்லாமே நல்லபடியா முடியும், போயிட்டு வா.
சரி வரேன்ப்பா.
முத்தையா வர வர இந்த பையன் என்ன கண்டா நடுங்க ஆரம்பிச்சுட்டான்.
இப்போ இப்போ தம்பிக்கு நல்ல புத்தி வந்துட்டுது.
கும்பிட்டான் பாத்தியா? எல்லா பேரும் கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. வாடாப்பா வா. ஏது இன்னைக்கு மாதிரி வந்தாப்புல இருக்கு.
என்னமோ உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன், வந்துட்டேன்.
போனது போட்டு, பொறுமையோட கேக்குற. நீ சொன்னபடி உத்தியோகமும் வசந்தாச்சு. கல்யாணத்துக்கு என்னடா சொல்ற?
அதை சொல்லத்தான்ப்பா நானும் வந்தேன்.
அப்படி வாடா வழி. என் மனசெல்லாம் குளிர்ந்து போச்சு. நீ நல்ல புள்ளை இல்லை, என்னடா முடிவு பண்ணிருக்க?
நானே பொண்ணை பார்த்துட்டேன்.
பாத்தியா? சங்கர்லிங்க மகளத்தானே?
இல்லப்பா, சாந்தி கிடைக்காம சாவ நாடி போன ஒரு பொண்ணு.
யாரா அவ?
அனாதை.
எங்கேந்திரா வந்தா?
இந்த உலகத்திலிருந்தான் வந்தா.
என்னைக்குடா வந்தா?
நாளை என்ன இல்லப்பா, என் வாழ்க்கை துணைவியா இருக்கு.
எதுக்காடா வந்தா? என்னடா சொன்ன?
அவளுக்கு ஆதரவு காட்டினேன்.
இன்னொரு தடவை சொல்லு.
அவளை மனைவியா அடையணுங்கிற முடிவுக்கு வந்தேன்.
வந்து
உங்க அபிப்பிராயப்படியே ஒரு நல்ல நாள் பார்த்தேன்.
பார்த்து
முன்கூட்டியே உங்ககிட்ட விஷயத்தை சொன்னா தடுத்துடுவீங்களோன்னு நினைச்சேன்.
நினைச்சு போய் கட்டி பேசி ஆரம்பிச்சு
நானே கோயிலுக்கு கூட்டிட்டு போனேன். தாலியை கட்டினேன், தனி வீடு வாடகைக்கு பேசினேன், குடித்தனத்தை ஆரம்பிச்சிட்டேன். உங்ககிட்ட நல்ல வார்த்தை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அடி செருப்பால. பிள்ளையாரப்பா கணபதி, நீதான் காப்பாத்தணும். யோ வாய தர. யோ மணி அடியும். ஐயோ யோ என்ன மேல ஏறுற? போதும் போதும். வா வையாபுரி.
ஐயா,
யோ வையாபுரி, யாரோ ஒரு பொண்ணு வந்து நிக்குது பாரு.
என்னங்க? ஆமாங்க.
முகத்துல களைய பாத்தியா? மகாலட்சுமி மாதிரி இல்ல?
ஆமா ஆமா.
அட பாவி பயலே, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கட்டி தொலைஞ்சாலும் என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
நீங்க ஒண்ணு, அது எந்த பெரிய இடத்து பொண்ணோ அதை நினைச்சு நீங்க மனக்கோட்டை கட்டுறீங்க.
வாஸ்தவம் தான். இந்த மாதிரி பொண்ணு அந்த பயலுக்கு எங்க கிடைக்க போகுது?
ம்,
அவன் எவ்வளவு ஒரு அனாதையை கட்டிக்கிட்டு அலைகிறான். அட பிள்ளையாரப்பா, அந்த பயலுக்கு நீதான் நல்ல புத்திய கொடுக்கணும்.
கொடுப்பாரு கொடுப்பாரு, வாங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க.
நமஸ்காரங்க. நீங்க கூப்பிட்டதா தாக்கல் கிடைச்சது, உடனே ரெண்டு பேரும் ஓட்டமா வர்றோம்.
ஆ, பெரிய இடத்துல அதெல்லாம் சொல்லக்கூடாது. நடந்து தான் வந்தாங்க.
இவர் யாரு?
பார்த்தாலே தெரியல, என் பால்ய சிநேகித. இந்த ரயில்வேல என்னமோ ஒரு கல், என்ன அது
மெக்கானிக்கு.
மெக்கானிக்கலா இருக்காரு அவரு.
நான் பொண்ணு பூங்காவனம் கூட உங்க டவுன் பஸ் கம்பெனில கண்டக்டரா வேலை பார்த்ததுங்களே.
அடடே, பூங்காவனம் தவனாரா?
அதாங்க ஒரு
ஆமா,
ஏனுக்கு அந்த பொண்ணு வேலையில இருந்து நின்றுட்டுது?
கல்யாணம் செஞ்சு கொடுத்தேன், மாப்பிள்ளைக்கு இஷ்டப்படல, நிறுத்தி விட்டேன்.
நானும் ஒரு கல்யாண விஷயமா பேசத்தான் உங்களை இங்க வர. உங்க மகன் வேலுவுக்கு என் பொண்ணு விமலாவை கட்டி வைக்கலான்னு முடிவுக்கு வந்துட்டு. உங்க அபிப்பிராயம் என்ன?
அங்கதான் வந்துட்டது டிபிக்கல்.
என்னது?
இது இடைஞ்சல் இருக்குதுன்னு.
ஏன்
உங்க கம்பெனில கண்டக்டரா வேலை பார்த்தது பாருங்க, அமுதா. அமுதா
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த பைய தனி குடுத்தனம் நடத்துறாங்களா? தனி குடுத்தனம்.
என்னையா சொல்றீங்க?
நடந்ததை தான் சொல்றாருங்க.
என்னால நம்பவே முடியலையே.
நம்ப முடியலையா? நாசமா போச்சு போங்க. அதை ஏங்க திருப்பி திருப்பி பேசி என் வயித்தச்சல கலப்புறீங்க? அந்த பயலை நினைச்சா என் வயிறே பத்திக்கிட்டு எரியுதுங்க, எரியுது.
மனுஷன் அந்த பையனை நினைச்சு நினைச்சு உருகி துரும்பா போயிட்டாருங்க. காசிக்கு ஓடுறேங்கிறார். நான் தானே இழுத்து பிடிச்சு வச்சிருக்கேன்.
வருத்தப்படாதீங்க, நானே வேலுவை நேரடியா கூப்பிட்டு நல்ல புத்திமதிகளை சொல்லி என் பொண்ணை கட்டி வைக்கிறதுக்கு வேண்டி ஏற்பாடு செய்யறேன்.
ஐயா டவுன் பஸ் ஐயா, உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், குறுக்க பேசாதீங்க.
உட்கார்ந்து சொல்லுங்க, உணர்ற
அந்த பையன் ஒரு பொண்ணை இழுத்து கொண்டாந்து வச்சிருக்கிறானே, அதுக்கு உங்க கையில இருந்து ஆயிரம் ஐநூறு போனா போன்னு கொடுத்து விரட்டி போட்டு உங்க பொண்ணை அவனுக்கு கட்டி வைங்க. எனக்கு பரம திருப்தி.
அந்தபடி நீங்க செஞ்சீங்கன்னா வெந்து போன அவர் நெஞ்சில கொஞ்சம்
ஐஸ் கட்டிய வச்ச மாதிரி இருக்கும்.
தைரியமா இருங்க. இப்போ ஆபீஸ் விஷயமா பேசுறதுக்கு வேலு இங்க வருவோம்.
யாரு
நம்ம வேலுவை தான் சொல்றேன்.
வேலு இங்க வர்றானா?
ஆமா.
வந்துட்டது டிபிக்கல்.
ஏன்
அப்புறம் நாங்க போயிட்டு சாவகாசமா வர்றோம்.
ஏனுங்க இருங்க,
ஏன்னா அந்த பையன் கொஞ்சம் நிமிந்த பையங்க, ஒண்ணுடக்க ஒண்ணு பேசுவான், கைகளை வந்துரும்.
நான் பாத்துக்கிறேன், நீங்க சும்மா இருங்க.
சரியா போச்சு போங்க. அந்த அசிங்கத்தை நீங்க வேற பாக்கணுமா?
இருங்க.
விவகாரம் என்னத்துக்குங்க?
எட்டி நின்னு பேச ஐயா.
நீங்களே கூப்பிட்டு புத்திமதி சொல்லி கல்யாணம் நடக்க வேண்டிய ஏற்பாடு பண்ணுங்க. இப்ப நாங்க கண்ணுக்கு மறவா இருக்கிறோம், அப்புறம் வர்றோம்.
சரிங்க, போயிட்டு வாங்க.
எப்படியாவது அந்த பயலை நல்ல வழிக்கு கொண்டாந்தா தான் உங்க பேர் விளங்கும்.
கவலைப்படாதீங்க, நான் கவனிச்சுக்கிறேன்.
சரி. யோ. வாயா.